கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சைவம் சாப்பிட்ற குழந்தைக்கும் அசைவம் சாப்பிட்ற குழந்தைக்கும் மன வளர்ச்சி வேறுபடுமா? நம்ம சாப்பிட்றது எதுக்குன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். நமக்கு நிறைய பேருக்கு என்ன தெரியலன்னா, சாப்பிட்றதுன்னா என்னன்னு தெரியல. அதான் இப்போ பிரச்சனையே. சாப்பிட்றதுன்னா என்னன்னு தெரியாதனால தான் சைவம் அசைவம்லாம் பேசிக்கிறோம். சைவம் அசைவத்துக்கும் சாப்பிட்றதுக்கும் சம்மந்தம் கிடையாது. முதல்ல அதை முடிவு பண்ணுங்க. சைவம் என்றால் நானும் கடவுளும் வேறல்ல, எனக்குள்ளதான் கடவுள் இருக்குது, இதுக்கு பேர் சைவம். நான் வேறு கடவுள் வேறு, அது பேருனா அசைவம். ஸோ சைவர்களுக்கு வைணவர்கள் அசைவர்கள், சமணர்கள் அசைவர்கள், எல்லாருக்குமே அவர்கள்னா அசைவர்கள். காலைல கூட கழுவேத்தினாங்க, அந்த மாதிரி கதையெல்லாம் கேள்விப்பட்டோம். ஒரு சைவன் அப்படின்னா யார் அப்படின்னா கடவுள் எனக்குள் இருப்பவர், அவ்வளோதான். இப்போ உணவில் வந்து சாப்பிட்டா ஜீரணமாகக்கூடியதா, விட்டமின் மினரல்ஸ் இருக்கக்கூடியதா, உடலுக்கு ஆரோக்கியம் இருக்கக்கூடிய உணவு சாப்பிட்டா உடல் ஆரோக்கியமாக வளரும். இல்லைன்னா உடல் ஆரோக்கியமாக வளராது. இது எந்தெந்த உணவில் இருக்குது அப்படின்னா பருப்பு, கீரை, காய்கறி, மீட்டு, இப்படிலாம். மீட் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதான்னு கேட்கலாம். பிடிச்சிருந்தா சாப்பிடு, பிடிக்கலன்னா சாப்பிடாத. குழந்தைக்கு ஆரோக்கியமான உணவு இல்லைன்னா மன வளர்ச்சி குன்றுமா அப்படி கேட்டால் நம்மக்கிட்ட பதில் இருக்குது. என்ன? ஆமாம், ஆரோக்கியமான உணவு இல்லைன்னா மன வளர்ச்சி குன்றும். எதனால் அப்படின்னா அவன் பிசிக்கலாக நல்லா இல்லை, ரத்தம் நல்லா உருவாகலை, ரத்தம் உருவாகலை, ஆரோக்கியமாக அவன் இல்லை, கொண்டாட்டமாக அந்த மனிதன் வாழ முடியாது, சிரிக்க மாட்டான், ஓட மாட்டான், விளையாட மாட்டான், புதுசாக ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்க மாட்டான், சுறுசுறுப்பாக இருக்க மாட்டான். இதுக்கும் மீட்டு உணவு சாப்பிட்றதுக்கும் சம்பந்தம் இல்லை. கறிகள் அப்படிலாம் சாப்பிட்றதெல்லாம் அசையக்கூடிய பொருள்லேருந்து எடுத்துக்கிறது. இப்போ நிற்கிற உயிரிலேருந்து எடுத்துக்கினா மட்டும் சைவம்லாம் இல்லை. மரம், செடி, கொடி, காய்கறிகளை சாப்பிட்றது இல்லை, உயிரினங்களை பலவிதமான உயிரினங்கள், பறவை இல்லது மீன், இல்லை ஆடு மாடு, பன்னி, இதெல்லாம் பன்னியை கூட சொல்லணும், மாடு சொல்லும்போது பன்னி, இதோட இறைச்சியெல்லாம் சாப்பிட்றது. யாரும் பன்னியை சாப்பிட முடியாது, பன்னி இறைச்சி தான் சாப்பிட முடியும். மாடை சாப்பிட முடியாது, மாடோட இறைச்சியை தான் சாப்பிட முடியும். வாழைப்பழம் சாப்பிட முடியாது, தோல் உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற பழம் மட்டும்தான் சாப்பிடும். வாழைப்பழம்ன்றது தோலோடு இருக்கிறது. நெல்லை சாப்பிட முடியாது, உமியை நீக்கி அரிசியை தான் சாப்பிட முடியும். அப்போ புரிஞ்சுக்கணும், சாப்பிடக்கூடிய பொருளை தான் நம்ம என்ன பண்ணுகிறோம், சாப்பிட்டுக்கிறோம். ஆரோக்கியமாக இருக்கணும். காய்கறி உணவு அப்படின்னு சொல்கிறோம், அதில் ஆரோக்கியம் இல்லாத உணவு சாப்பிட்டோம்னா மன வளர்ச்சி குன்றது சாத்தியம்தான். மீட்டு சாப்பிட்றோம், அதுவும் மீந்து போனது இத்து போனது எடுத்து வந்து சாப்பிட்டாலும் ஆரோக்கியம் குன்றது தான் செய்யும். ஸோ ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டா மன ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அப்படி தான் பதில். தவிர சைவ உணவு அசைவ உணவுன்னு இவங்க தான் பிரிச்சுக்கினாங்க. உணவில் சைவ அசைவ உணவு இல்லவே இல்லை. எல்லா உணவும் இன்னொரு உயிர்லேருந்து எடுத்தது தான். நெல் இன்னொரு உயிர் தான். அது எனக்காகலாம் வரல, தன் இனம் பெருக்கிறதுக்காக அது உருவாச்சு. அது ஒரு விதை. அதை மேலே தோலை உரிச்சிட்டு என்ன பண்ணுறேன் நான்? சாப்பிட்றேன், அவ்வளோதான். மாடு தோலை உரிச்சிட்டு சாப்பிட்றேன், நெல்லை தோலை உரிச்சிட்டு சாப்பிட்றேன். இப்போ மாடு தோல் உரிச்சு துண்ணா மன வளர்ச்சி இருக்குமா? நெல்லை தோல் உரிச்சு சாப்பிட்டா மன வளர்ச்சி இருக்குமாலாம் கேட்கக்கூடாது. எதை சாப்பிட்டாலும் மாடுனா கொஞ்சமாக சாப்பிடலாம் கறியை, மாட்டுக்கறி என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சமாக சாப்பிடலாம். சோறுனா நிறைய சாப்பிட்ணும், அவ்வளோதான். உனக்கு என்ன முடியுதோ, உனக்கு என்ன வாயில் போட முடியுமோ, உன் பல்லு எப்படி செய்யப்பட்டுக்குதோ, நீங்கள் டிசைன் டிசைனாக சொல்லுங்கிறீங்க ஆளாளுக்கு ஒரு ஒருத்தர்லாம். நம்மளால் ரெண்டு விதமான உணவும் சாப்பிட முடியும். காய்கறி உணவும் சாப்பிட முடியும், மீட்டும் என்ன பண்ண முடியும், சாப்பிட நம்மளால் அரைக்க முடியும், குத்த முடியும், வெட்ட முடியும். மூணு டைப் பல்லு நம்மக்கிட்ட இருக்குது. மாட்டுக்கு குத்துற பல்லாம் இல்லை, அதனால் அது என்ன பண்ணாது, கறியெல்லாம் சாப்பிடாது. ஆனால் மான் ஒன்று இருக்குது இங்கேயே கூட, அது பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சாப்பிடும். பூச்சி புழுவும் சாப்பிடும், புல் வகையும் சாப்பிடும். சில உயிரினங்கள் அந்த மாதிரி ரெண்டும் சாப்பிட்ற உயிரினங்கள்லாம் இருக்க தான் செய்யுது. பறவை இனங்கள் பார்த்திங்கன்னா சீடும் சாப்பிடும், பூச்சிங்களையும் என்ன பண்ணும் சாப்பிடும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி ரகம். ஸோ மன வளர்ச்சின்றது ஆரோக்கியமான உணவால் ஆனது. அப்போ என்ன சாப்பிட்ணும் குழந்தைங்களுக்குன்னா ஆரோக்கியமான உணவு சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்லைன்னா மீட்லேருந்து எடுத்த டானிக் எடுத்து என்ன பண்ணுவாங்க, நேரடியாக ஊற்றிடுவாங்க. நீங்கள் காஃபி அப்படின்னு குடிக்கிறதுல எலும்பு அப்படின்னு ஒன்று போட்டுக்கிறாங்க. அந்த கரும்பை ஜூஸ் எடுத்து சர்க்கரையை மாற்றுறதுக்கு என்ன செய்வாங்க, விலங்கு எலும்புங்களெல்லாம் அதில் போட்டு எடுப்பாங்க. அதனால் நீங்களாக பாவமாக சைவம் அசைவம்னு பேசிக்கின்னு என்னவோ காருண்ய ஒழுக்கம் ஜீவன்ய ஒழுக்கம் என்னென்னவோ பேர்லாம் சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தைங்களை திட்டின்னு ஒருத்தர் ஒருத்தர் கேவலப்பற்றின்னு தெரியாதீங்க. சும்மா சும்மா அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் சாப்பிட்ற, நீ அம்மா பால் குடிக்கிறீங்கன்னாவே என்ன தான், அம்மா ஒரு விலங்கு, நான் ஒரு விலங்கு, என்ன பண்ணுறேன் நான் போய் அம்மா பால் குடிக்கிறீங்க, மாட்டு பால் குடிக்கிறீங்க, மாட்டுக்கறி தான் விசேஷம், அது அம்மா கறி சாப்பிட்றீங்களான்னு கேட்டுறாதீங்க. ஏன் அம்மா கறியை சாப்பிட்ற அளவுக்கு நம்ம ஒன்றும் ஆகலை. அம்மா கறியை சாப்பிட்டோம். எப்படான்னா கருவில் போனோம்ல, அப்பா விட்டார்ல உள்ள, அப்போ என்ன தான் பண்ணோம் நம்ம அம்மாவோட கறியில் தான் என்ன பண்ணோம், நம்ம வளர்ந்தோம். தாயோட கறியும் தந்தையோட எலும்புமா இருக்கிறன்லாம் சில வேத நூட்களில் சொல்லி வச்சுக்கிறாங்க. நம்ம என்ன நேரடியாக அம்மாவை சாவடிக்க மாட்டேன், நமக்கு தேவைப்படுறா வாழப்போகிறோம். மனிதன் மனிதனை சாவடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இப்போ கண்டுபிடிச்சிட்டோம், மனுஷங்கிட்ட ரத்தத்தை எடுத்து உள்ளே விட்டுக்கலாம், மனுஷங்கிட்ட கிட்னியை வாங்கி கூட சேர்ந்து வெட்டி தைச்சிக்கலாம். இதயமே பிரச்சனை ஆனாலும் வெட்டி என்ன பண்ணலாம், இன்னொருத்தர் இதயத்தை தூக்கி வச்சுக்கலாம். லிவர் எடுத்து என்ன பண்ணலாம், தெத்தும் போய் இதெல்லாம் என்ன மனுஷனை சாப்பிடுதுன்னா வாயில் சாப்பிட்டா தான் சாப்பிட்றதா என்ன? ஒருத்தனுடைய உழைப்பை சும்மானா சம்பாதிக்காமல் வேலை செஞ்சாமல் உட்காந்துன்னு உழைக்கிறதே ஒருத்தனுடைய உழைப்பை என்ன தான் பண்ணுகிறான்? சாப்பிட்டுன்னு தான் வரும். மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவது எப்போ தீருவது எப்போ நம்ம கவலை. உடனே சாப்பிட்றாங்கன்னா போய் வெட்டியாக சாப்பிட்டாங்க, வேறு மாதிரி செஞ்சாலும் என்ன தான் சாப்பிட்றது தான். இவர்களாக சைவம் சொல்லின்னு மனுஷங்களை சாப்பிட்டுங்கிறானுங்க. தெளிவாக இருங்க. எப்படி இருங்க? தெளிவாக இருங்க. கேள்வி எந்த ப எந்த ஆங்கிள்னாலும் வரலாம். குழந்தைகள் ஆரோக்கியமான உணவை சாப்பிட்ணும். குழந்தைங்க என்ன சாப்பிட்ணும்? ஆரோக்கியமான ஆரோக்கியமான உணவு சாப்பிடாத குழந்தை எந்த குழந்தையாலும் நல்லா வளராது, மூளை சரியாக வேலை செய்யாது. ஸோ மன வளர்ச்சி குன்றிடும். அதனால் நல்லா சாப்பிடுங்க, கொண்டாட்டமாக இருங்க. நான் இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா என்கிட்ட என்ன பண்ணல, நான் உங்களுக்கு சோறு போடல, உங்கள் சம்பாத்தியம் அதை வச்சு தான் நீங்கள் என்ன பண்ண முடியும் செலவு. அப்போ குறைஞ்ச காசில் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற உணவாக தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுக்க வேண்டியது யாரோட வேலை? அது உங்களுக்கு ஒத்து வரல, நீங்களாக சைவம் சாப்பிட்றேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. சைவ உணவு இல்லை, காய்கறி உணவு இல்லைன்னா மரக்கறி மரக்கனி உணவு இல்லது விலங்குகள் கறி உணவு அப்படி வேணால் சொல்லுங்கள். விலங்கு கறி சாப்பிட்றவர் காய்கறி சாப்பிட்றவர்னு பேசுங்க. இனிமேப்பட்டு நான் சொல்லாதீங்க. இனிமேப்பட்டு சைவம் சாப்பிட்றவர் அசைவம் சாப்பிட்றவர்லாம் கிடையாது. விலங்கு கறி சாப்பிட்றவர் இல்லது காய்கறி சாப்பிட்றவர். காய்கறி மாதிரி தான் விலங்கு கறியும். மீன் ஒரு உயிரினத்துலேருந்து எடுக்கப்பட்டது. மு முருங்காவும் எங்கேருந்து இது தான் அங்கேருந்து. இப்போல்லாம் கருணக்கிழங்குலாம் அப்படி தான் சொல்லுகிறாங்க. என்ன வேணா சைவ ஃபிஷ்ஷு, வெஜிடேரியன் வெஜிடேரியன் ஃபிஷ்ஷுக்கு பேர் என்ன? கருணக்கிழங்கு பேர். முட்டைக்குது எக் பிளான்ட்டு, பிளான்ட் எக்கு, கத்திரிக்காய்க்கு பேர் வச்சுக்கிறாங்க. ஏன்னா பேரில் நினச்சும் அது சைவம் இருக்கட்டும் அசைவம் இருக்கட்டும்ன்ற அந்த மாதிரி கீர்த்தனமாக என்னங்கிறோம். உணவில் பாகுபடுவானா, சாப்பிட்டா அதில் பெருமையாகவும் இருக்கவானா. புத்திசாலித்தனம், மனசு தெளிவாக இருக்கிறது, பிறர் வாழ வாழ்கிறது, நான் நல்லா இருக்கணும் பித்தியாரம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது மட்டும்தான் அவசியம். அதை விட்டுவிட்டு நாங்கள் அந்த கறி சாப்பிட்றோம், இல்லை நாங்கள் வந்து காய்கறி சாப்பிட்றோம், நாங்கள்லாம் ரொம்ப புனித ஆத்மாக்கள் அப்படின்லாம் சொன்னால் சிரிச்சின்னு வந்துடுங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், சிரிச்சிங்க இல்லை திருத்திங்க. அங்கே போய் திருத்த போயிடாதீங்க. ம் அதெல்லாம் பார்த்து உங்களை திருத்தி நீங்கள் கேடு கெட்டு போய் புத்தி கெட்டு போனால் யார் பிரச்சனை இது? ஆமாம், சிரிக்க வேண்டிய இடத்துல சிரித்து திருத்துறீங்க, திருத்த வேண்டிய இடத்துல சிரிக்கிறீங்க. புரியுதா? ஒன்று திருத்தணும், இன்னொன்று சிரிக்கணும். யாருன்னா ஒருத்தர் ஜுப்பா போட்டுன்னு வந்து சைவம் தான் நல்லதுன்னா சிரிச்சிங்கன்னா சைவ பைத்தியம் வந்து இது கடவுள் வேறு நீ வேற இல்லைடா டேய் அப்படின்னு சொல்லணும். புரியுதா? அதுவும் கமெண்டு வந்து ஓப்பன் பண்ணாமே ஏதுற சைவ பைத்தியங்கள்லாம் இருக்கும். கமெண்டு போட்டாலும் டெலீட் பண்ணிட்டான், அது தப்பு கிடையாது. ஆனால் அட்லீஸ்ட் அவன் படிப்பான் தானே அதை. ம் பார்த்து நடந்துங்க. எப்படி முட்டாள்தனத்தை வளர்க்குறதுக்கு இந்த உலகம் காத்து நிற்குது. இந்த கிழக்கிந்திய ஞானி மேற்கிந்திய ஞானி கிழக்கு ஞானி மேற்கு ஞானி இதுதான். அவன் உணவுக்குழுலாம் பார்த்தா ஏசுநாதர் கறிமீன் சாப்பிடலையா என்ன? அவர் அவர் அப்போ கடவுளை நேசிக்காதவரா என்ன?
நபி சாப்பிடலையா என்ன? அவர் அவர் கடவுள் நேசிக்காதவரா என்ன? அவர் கடவுள் பற்றியே தான் பேசுகிறாரு. நபி கிட்ட கடவுள் பேசியே இருக்கிறாரு. ஆமாம், தனியாக கூப்பிட்டு பேசி இப்படி இப்படி சொல்லு, நபியே கூறுவீராக அப்படிலாம் சொல்லிடுறாரு. அப்போ கறி சாப்பிட்டவர்கிட்ட பேசுகிறாரு தானே. ஒருவேளை அவர் பன்னிக்கறி சாப்பிடலன்ட்டு அவர்கிட்ட பேசினார் பொழுது. அப்படியா? இதெல்லாம் கிண்டல் பண்ணுற விஷயமா இல்லை, யோசித்து பாருங்கள். அதனால் நீங்கள் சாப்பாட்டுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.